அனைவருக்கும் வணக்கம். CHRIS LAND PROMOTER Kanyakumari மாவட்டத்தில் பார்வதிபுரம் பகுதியில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. 15 சென்ட் இடத்துல மொத்தம் ஒரு 5.5 சென்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. சுற்றி வர மாதிரி இடம் இருக்குது. கொஞ்சம் பழைய வீடு தான், ஆனால் சூப்பரான வீடு. பழைய ஆற்று மணலில் கட்டின வீடு. நல்ல கார் பார்க் வசதி இருக்குது. வீட்டுக்கு பேக் சைடில் உங்களுக்கு 10 சென்ட் லேண்டு, மரங்களெல்லாம் வச்சு பின்னாடி ஃபுல்லாக இருக்குது. ரெண்டு வீடாக இருக்குது. மாடியில் ஒரு வீடு, கீழ்த்தளம் ஒரு வீடு. நம்ம மாடியில் உள்ள வீடு நம்ம எடுத்திருக்கோம், வீடியோ எடுத்திருக்கோம். கீழே இருக்கிறத ஒரு வாடகை கொடுத்துருக்காங்க, அதனால் உள்ளே எடுக்க முடியல. வீடு எல்லாமே கபோர்டு, பால் சீலிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மரத்தில் தான் போட்டிருக்காங்க. மொத்தம் 15.5 சென்ட் இருக்குது. நாகர்கோவில் பார்வதிபுரம் பக்கத்தில், பார்வதிபுரத்தில் இருக்குது. ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து 1,60,00,000 ரூபா கேட்குறாங்க. இடம்தான், ஒரு சென்ட் இடம்தான் அங்கே 10 லட்சத்துலேருந்து 15 லட்சம் வரை இருக்குது.
இது யூஸே பண்ணல, போட்டு அப்படின்னு.
நமக்கு இடத்துக்குள்ள மதிப்பு தான் ஆச்சு. வீடு ஃப்ரீ தான் நமக்கு. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆற்று மணலில் கட்டின வீடு வாங்கணும், வடக்க பார்த்த வீடு, நல்ல பெரிய பாதை வசதி, பக்கத்தில் எல்லாமே வீடுகள், லேண்டு அப்ரூவ்டு இருக்குது.
அது பார்த்துருவோம்.
வீட்டுக்கு பிளான் அப்ரூவ்டு அவங்க எடுக்கலை. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்து நம்ம வாங்கலாம், நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓனர்கிட்ட பேசி நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். ஒரு சென்ட் 10 லட்சத்துலேருந்து 15 லட்சம் வரை இருக்குது இந்த வீட்டு பக்கத்தில் லேண்டு மதிப்பு. நமக்கு மொத்தமே 1,60,00,000 ரூபா தான் கேட்குறாங்க. வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.